Hi, hello and welcome to SAKTHI INFOTECH. 5000 English words and meanings for starter level. Lesson number 46. ARM, arm. Arm, arm அப்படின்னா கை இல்லைனா கரம். ஓகேங்களா? இது இங்கிலீஷில் வந்து ஹேண்ட் அப்படின்னாலும் ஒன்று தான். She held the baby in her arms. She held the baby in her arms அப்படின்னா அவள் கையில் குழந்தையை வைத்திருந்தாள். என்ன குழந்தை? ஆண் குழந்தையா பெண் குழந்தையா தெரியலையே. வளர்ந்துட்டு இருந்தால் தெரியும். குழந்தையா இருக்கும்போது ஆணா பெண்ணுன்றது எப்படி தெரியும்? Right. She held the baby in her arms அப்படின்னா அவள் கைகளில் குழந்தையை வைத்திருந்தாள். ஓகேங்களா? TRUE, true. True அப்படின்னா உண்மை, மெய், உண்மையா, மெய்யாவே சொல்லுவோம் இல்லையா? அது எல்லாமே ட்ரூ. A true story அப்படின்னா ஒரு உண்மையான கதை. அப்போ ட்ரூ ஸ்டோரி அப்படின்னா என்ன அர்த்தம்? உண்மையாகவே இது வாழ்நாள் நடந்திருக்கு, அதை அவங்க ஒரு படமாக எடுத்திருக்காங்க, இல்லை ஒரு கதையாக எழுதியிருக்காங்க அப்படின்னா என்ன சொல்லலாம்? ஏ ட்ரூ ஸ்டோரியை ஒரு உண்மை கதை அப்படின்றது meaning. True, she is rich but is she happy? இது எப்படின்னா, ஆமாம் அவள் ரொம்ப பணக்காரச்சி தான், ஆனால் உண்மையாக சந்தோஷமாக இருக்காளா அப்படின்னு கேட்குற மாதிரி. True, she is rich but is she happy? Is she happy? அவள் சந்தோஷமாக இருக்காளா அப்படின்றது. இது ஆக்சுவலாக கொஷின். ஓகேங்களா? தமிழில் சொல்கிறதுனா, ஆமாம் அவள் ரொம்ப பணம் படைத்தவள் தான், பணக்காரச்சி தான், ஆனால் சந்தோஷமாக இருக்காளா அப்படின்றது. ஓகேங்களா? அப்போது ட்ரூ அப்படின்றது என்னது? She is rich, அவர் வசதியாக இருக்கான்றது உண்மை தான், ஆனால் சந்தோஷமாக இருக்காளா அப்படின்றது தெரியாதுன்ற சென்டென்ஸ் மீனிங் இதுக்கு வரும். FEDERAL, federal. Federal அப்படின்னா மத்திய இல்லைனா கூட்டாட்சி அப்படின்ற மீனிங் வரும். ஓகேங்களா? இப்போது சென்ட்ரல்னு சொல்கிறோம் இல்லையா, ஸ்டேட்டு சென்ட்ரல், அந்த சென்ட்ரலுக்கு என்ன மீனிங்கோ சேம் அதே தான் இந்த ஃபெடரலுக்கும் வரும். ஃபெடரல் கவர்மெண்ட் அப்படின்னா மத்திய ஆட்சி. ஓகேங்களா? சென்ட்ரல் கவர்மெண்ட்னாலும் அதே தான், ஃபெடரல் கவர்மெண்ட் அப்படின்னாலும் சேம் அதே தான். அதே மாதிரி சில படத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எஃபிஐன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஃபெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன், நாங்கள் எஃபிஐ டிபார்ட்மெண்ட்லேருந்து வரோம். ஓகேங்களா? அப்போ எஃபிஐ அப்படின்றது யாரோட கண்ட்ரோலில் இருக்கும் அப்படின்னா மத்திய அரசாங்கத்தோட கண்ட்ரோலில் இருக்கும் அப்படின்றது மீனிங். BREAK, break. Break அப்படின்னா இடைவேளை, அப்புறம் முறித்து பிரேக் போடுறது. இப்போ சைக்கிளில் ஃபாஸ்ட்டாக போயிட்டுறீங்க, எதிர்க்க ஒரு பொண்ணு வருது, ஏமா பார்த்து வாம்மான்னு சொல்லிட்டு பிரேக் போடுவோம் இல்லையா, அந்த பிரேக்கும் இந்த பிரேக் தான். அதே மாதிரி உடைக்கிறது, அதுவும் பிரேக் தான்.
சின்ன விளம்பர இடைவேளைன்னு சொல்லுவாங்க இல்லையா, பிரேக். சின்ன டீ பிரேக் அப்படின்னா சின்னதாக ஒரு டீ சாப்பிட்டு வந்துடும் அந்த பிரேக் டைமில் அப்படின்றது. நிறைய மீனிங் இந்த பிரேக்குக்கு வரும். ஓகே, இந்த எக்ஸாம்பிள் பாருங்கள். Take an egg and break it into the bowl. Take an egg and break it into the bowl. ஒரு முட்டை எடுங்க, அதை உடச்சி ஒரு பவுலில் போடுங்க, ஒரு பாத்திரத்தில் போடுங்க அப்படின்றது அர்த்தம். அப்போ இந்த இடத்துல பிரேக் அப்படின்னு என்ன அர்த்தம்? முட்டையை உடைக்கிறது, ரெண்டாக பொளக்கிறது. சரிங்களா? ரைட். இந்த எக்ஸாம்பிள் பாருங்கள். We will be right back after a short commercial break. ஒரு சிறிய இடைவேளை, விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இது. We will be right back after a short commercial break. ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பிரேக் அப்படின்னா உடை அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல பிரேக் அப்படின்னா இடைவேளை. ஓகேங்களா? DIFFERENCE difference. Difference அப்படின்னா வித்தியாசம். டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனா வித்தியாசமாக இருக்கிறது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, வேறு வேறையாக இருக்குது, வேறுபாடு. நீ நானும் ரொம்ப டிஃப்ரெண்ட் அப்படின்னா நிறைய வேறுபாடு இருக்குது அப்படின்னு அர்த்தம். மாறுபட்ட, அந்த ஸ்டோரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி அப்படின்னா அந்த கதை ரொம்ப மாறுபட்ட கதை. ஓகேங்களா? அப்போது டிஃப்ரென்ஸுன்ற அந்த வேர்டுக்கு தமிழில் நிறைய விதமான மீனிங் உண்டு. Is there any significant difference in quality between these two items? Is there any significant difference in quality between these two items? இந்த ரெண்டு பொருளுக்கு நடுவில் ஏதாச்சும் குவாலிட்டி வித்தியாசம் படுதா அப்படின்னு கேட்கும்போது நம்ம என்ன பண்ணலாம், இதை கேட்டுக்கலாம். Is there any significant difference in quality between these two items? இந்த ரெண்டு ஐட்டத்துக்கு நடுவில் குவாலிட்டி ஏதாச்சும் வித்தியாசம் இருக்குதா அப்படின்னு கேட்குறதுக்கு. ஓகேங்களா? அப்போ இதில் குவாலிட்டி டிஃப்ரென்ஸ் அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த குவாலிட்டிக்கான வேறுபாடு, குவாலிட்டிக்கான மாறுபாடு அப்படின்றது மீனிங். THANK thank. Thank அப்படின்னா நன்றி. தேங்க்யூன்னு சொல்கிறோம் அப்படின்னா ரொம்ப நன்றி. வெரி வெரி தேங்க்யூனா ரொம்ப ரொம்ப நன்றி. சில சமயத்தில் ஸ்தோத்தரிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க, அதுவும் நன்றி சொல்கிற மாதிரி தான். ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன் அப்படின்னா ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்கிறேன். ஓகேங்களா? Jack thanked her for the meal and left. Jack வந்து அவளுக்கு நன்றி சொன்னான். எதுக்கு அப்படின்னா சாப்பாடு கொடுத்ததுக்காக. அண்ட் லெஃப்ட், நன்றி சொல்லிட்டு கிளம்பிட்டான். So Jack thanked her for the meal and left. அவள் சாப்பாடு போட்டதுக்காக ஜாக் நன்றி சொல்லிட்டு கிளம்பிட்டான். ஓகேங்களா? அப்படின்றது மீனிங். அப்போ thank அப்படின்னு அந்த இடத்துல என்ன அர்த்தம்? நன்றி. ஓகேங்களா? RECEIVE receive. Receive அப்படின்னா பெறுது, ரிசீவ் பண்ணுறது. அதே மாதிரி ஏற்றுக்கிறது, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கிறது. அதுக்கப்புறம் பெற்றுக்கொள்ளுதல். கொரியர் ஏதாச்சும் வந்துச்சுன்னா ரிசீவ் பண்ணிங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னா அது பெற்றுக்கிறது. ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய மீனிங் ரிசீவ் வரும். அதே மாதிரி யாராச்சும் ஃபோன் பண்ணால் நம்ம என்ன பண்ணுவோம்? ஹலோன்னு சொல்கிறோம், அதுவும் ஒரு விதமான ரிசீவ், அவங்க காலை நாம் ஏற்றுக்கிறது அப்படின்றது அர்த்தம்.
Did you receive my letter? இப்போது ஒரு பொண்ணுக்கிட்ட போய் கேட்குறேன்னு வச்சுக்கோமே, did you receive my letter? என்னோடய லெட்டரை நீ ஏற்றுக்கினியா? என்ன லெட்ரு அப்படின்னோடனே லவ் லெட்ரு நேற்று குத்தமிச்சனே அப்படின்னோடனே, ஐயோ வரலையே, வந்திருந்தாலும் கதை கந்தலாகிட்டு இருக்கும். சரி ஓகே. அப்போது did you receive my letter அப்படின்னா என்னோடய லெட்டரை உனக்கு வந்து சேர்ந்துச்சா, நீ ரிசீவ் பண்ணிட்டியா இல்லை ஏற்றுக்கிட்டியா, அந்த மாதிரி பலவிதமான மீனிங் இதுக்கு வரும். ஆனால் இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் ரிசீவ் அப்படின்னா என்ன அர்த்தம்? என் லெட்டர் உனக்கு வந்து சேர்ந்துச்சா அப்படின்னு கேட்கறதுக்காகுது. I received a phone call from your mother. I received a phone call from your mother அப்படின்னா உன்னோட அம்மா கிட்டேருந்து எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. ஐயோ என்ன சொன்னாங்க? எப்போ மாப்பிள்ள பொண்ணு பார்க்க வரேன்னு கேட்டாங்க. அப்படியே கேட்டிருப்பாங்க, தெரில. அது கேட்டதெல்லாம் சொல்ல முடியாது, சும்மா ஜாலியாக சொல்ல வேண்டியது தான். I received a phone call from your mother. உன்னோட அம்மா கிட்டேருந்து எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. ஓகேங்களா? அப்போ ரிசீவ் அப்படின்னா இந்த இடத்துல என்ன அர்த்தம்? நீ உனக்கு வந்து சேர்ந்துச்சு அப்படின்றது அர்த்தம். ரிசீவ்டு அப்படின்னா எனக்கு ஃபோன் பண்ணாங்க அப்படின்றது மீனிங். VALUE value. Value அப்படின்னா மதிப்பு. சில சமயத்தில் விலை, மதிப்பீடு இந்த மாதிரியான மீனிங்கும் வரும். இப்போது அவனோட வேல்யூ உனக்கு தெரியாது அப்படின்னா அவனோட மதிப்பு உனக்கு தெரியாது அப்படின்றது மீனிங் வரும். இந்த பைக்கோட வேல்யூ என்னன்னு தெரியுமானா இந்த பைக்கோட விலை என்னன்னு தெரியுமா? சேம் அதே வேர்டு தான், பட் நம்ம எந்த இடத்துல யூஸ் பண்ணுறோன்றதை பொறுத்து அதுக்கு என்ன ஆகும், மதிப்புன்ற மீனிங்கும் வரும், அதுக்கான விலைன்ற மீனிங்கும் வரும், மதிப்பீடு அப்படின்ற மீனிங்கும் வரும். எக்ஸாம்பிள் பார்ப்போம். Find the value of X. இதை நம்ம மறக்க மாட்டோம். Find the value of X, ஏதோ ஒரு டெஃபினேஷன் மாதிரி கொடுத்துட்டு இதில் வந்து எக்ஸின் மதிப்பை கண்டுபிடி அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணுவாங்க, find the value of X. எக்ஸுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது, அதை நம்ம என்ன பண்ணணும், அதை சமன்பாடில் போட்டு கண்டுபிடிக்க வேண்டியிருக்கும். I always valued her advice. நான் எப்போவுமே அவள் கொடுக்குற அந்த அட்வைஸ் நான் அறிவுரைகளை மதிக்கிறேன். ஓகே, இந்த இடத்துல வேல்யூ அப்படின்னா அதோட மதிப்பை கண்டுபிடிக்கிறது. இந்த இடத்துல வேல்யூ அப்படின்னா அவங்க கொடுக்குற அட்வைஸை நான் மதிக்கிறேன் அப்படின்றது பொருள். INTERNATIONAL international. International, international அப்படின்னா சர்வதேச, பன்னாட்டு, அனைத்துலக. இப்போது நேஷ்னல் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், நாடு. அப்போ இன்டர் அப்படின்னா இரு நாடுகளுக்கு உட்பட்ட. இன்டர்நேஷ்னல் அப்படின்னா அப்போ ஒரு நாடும் இன்னொரு நாடும் கம்யூனிகேட் பண்ணுதுன்னா நம்ம என்ன சொல்லலாம், இன்டர்நேஷ்னல். இப்போ இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் அப்படின்னா ஒரு நாடு விட்டு இன்னொரு நாட்டுக்கு போய் அவங்க என்ன பண்ணுவாங்க, பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஏற்றுமதி பண்ணுறதா இருக்கலாம், இறக்குமதி பண்ணுறதா இருக்கலாம், மேபி ஏதோ ஒன்று. அப்போ இன்டர்நேஷ்னல் அப்படின்னா இரு நாடுகளுக்கு இடைப்பட்ட சர்வதேச, பன்னாட்டு, அனைத்துலக இந்த மாதிரியான மீனிங் நிறைய வரும் இந்த இன்டர்நேஷ்னலுக்கு.
இன்டர்நேஷ்னல் ட்ரேட், ட்ரேட் அப்படின்னா வர்த்தகம், இன்டர்நேஷ்னல் ட்ரேட் அப்படின்னா பன்னாட்டு வர்த்தகம். ஓகேங்களா? அப்போ ஒரு பொருளை உற்பத்தி பண்ணி உள்ளூர்லேயே விற்காமல் அது வெளியூரில் கொண்டு போய் விற்கிறது, இந்த மாதிரியான வேலைகளை செய்கிறவங்க என்ன சொல்கிறோம் அப்படின்னா இன்டர்நேஷ்னல் ட்ரேட், இன்டர்நேஷ்னல் ட்ரேடிங் அப்படின்றதும் சொல்லிக்கலாம். BUILDING building அப்படின்னா கட்டிடம், பில்டு பில்டிங் கட்டிடம். Thousands of buildings collapsed in the earthquake. Earthquake அப்படின்னா நில அதிர்வு சொல்லுவோம் இல்லையா, பூமி அதிர்வு, right. Thousands of buildings collapsed, ஆயிரக்கணக்கான பில்டிங் கொலாப்ஸ் ஆகிடுச்சு, விழுந்துடுச்சு. இந்த எர்த்குவாக், இந்த நில அதிர்வால் நிறைய பில்டிங் விழுந்துடுச்சு, சாஞ்சிடுச்சு அப்படின்றது மீனிங். ஓகேங்களா? அப்போ பில்டிங் அப்படின்னா என்னது? கட்டிடம் அப்படின்றது மீனிங். ஓகே, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா ரீடிங் ப்ராக்டிஸ் என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லிக்கிட்டே வாங்க. ARM arm, arm. TRUE true, true. FEDERAL federal, federal. BREAK break, break. DIFFERENCE difference, difference, difference. THANK thank, thank. RECEIVE receive, receive. VALUE value, value. INTERNATIONAL international, international, international. BUILDING building, building. Okay, reading test ஒவ்வொன்றா காமிக்கிறேன், ஃபாஸ்ட்டாக சொல்லிகிட்டே வாங்க. Okay, English to Tamil meaning test இங்கிலீஷில் காமிக்கிறேன், தமிழில் சொல்லிகிட்டே வாங்க.
Okay, Tamil to English meaning test தமிழில் காமிக்கிறேன், இங்கிலீஷில் சொல்லிக்கிட்டே வாங்க. நன்றி, வணக்கம். நோட்ஸ் எழுதணும்னு விருப்பப்படுறவங்க 5 செகண்ட்ஸ்க்கு ஒரு தடவை வீடியோ பாஸ் பண்ணிட்டு நோட்ஸ் எழுதிக்கோங்க.
Tamil வழியாக ஆங்கிலம் கற்றுக்கணுமா? அப்போ SAKTHI INFOTECH Tamil வழி ஆங்கிலம் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இது போன்ற பல வீடியோஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய பாடங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் என்னுடைய வங்கி கணக்கிற்கு 100 ரூபாய் மட்டும் செலுத்தி ஆதரவு தாருங்கள். என்றும் அன்புடன் உங்கள் சக்தி. நன்றி, வணக்கம்.